ஹே காய்ஸ், இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்களேன்னு சொன்னால், ஒரு இரவு பொழுது அம்மாவும் திடீரென்று எங்களோட வீட்டை வந்தால். அப்போ லோஜன் கடையை பூட்டிட்டு வந்து அன்றைக்கி வெசாக் நைட். அப்போ போயிட்டு லைட்ஸ் அப்படி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வருவோம் அப்படின்றது தான் பிளானாக இருந்தது. இந்த வாட்டி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால எங்கேயும் போகலை. போன வருஷம் வந்து அம்பாறையில் தீகவாவிக்கு போயிட்டு ஃபுல்லாக அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தது. ஆனால் இந்த வாட்டி போகல. பக்கரப்பட்டுக்கு போயிருந்தோம். அங்கேயுமே வந்து நல்லா அவங்க எல்லாமே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் நான் உள்ளே போகலை, எனக்கு கொஞ்சம் காலில் பெயினாக இருந்தது. அப்போ நாங்கள் உள்ளே போகலை. அதுக்கு பிறகு அம்மாவும் தங்கச்சியும் கூடவே வந்திருந்ததுனால வந்து நாங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற மேங்கோ கார்டன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி நைட் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டை வருவோம் அப்படின்றது தான் பிளானாக இருந்தது. அப்போ நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய க்ரௌடாக இருந்தது. ஏன்னு சொன்னால் எல்லாருமே அங்கே வந்து லைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு மேங்கோ கார்டனுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி இருந்தது. வழமைக்கு மாற சரியான க்ரௌடாக இருந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. நாங்கள் போனதுமே வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் எல்லாருமே வந்து. நானும் அம்மாவும் ஸ்ட்ராபெரி சாப்பிட்டோம். தங்கச்சியும் லோஜனும் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் எடுத்திருந்தாங்க. அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணதுக்கு பிறகு தான் நம்மளுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே கிடச்சிது. அதுக்கும் பிறகு ஆர்டர் பண்ண சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு இருந்ததுக்கு பிறகு ஒரு ஒன் ஹவருக்கு பிறகு தான் வந்து ஃப்ரை சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது தனியாக கிடைச்சிது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலம் ஏதோ வந்து அந்த ரெஸ்டாரண்ட்லேயே நாங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணின மாதிரி இருந்தது. பக்கத்தில் சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த பார்க்கில் விளையாடி கொண்டு இருந்தாங்க. இதுக்கிடையில் நான் ஒரு காஃபி எடுத்து குடித்தேன். ஸோ எனக்கு எங்கே போனாலும் காஃபி குடித்தா தான் அந்த ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் நேரம் பேசி இருந்து, அம்மா எல்லாரோடையுமே பேசி இருந்து சந்தோஷமாக ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த இரவு பொழுது நாங்கள் வீடு வந்து சேர்றதுக்கே ஒரு பதினோரு மணி பதினொன்று முப்பது அப்படி ஆனது. ஸோ நல்ல ஒரு நாள் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணினது சந்தோஷம். இப்படி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மேற்கொண்டு நான் போடுற எல்லா வீடியோஸும் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். பாய்.